Good afternoon. நான் Dr. அர்ச்சுனா. நேற்று பின்னேரம் ஒரு 7 o'clock போல் எங்களோட வீட்டுக்கு வந்து ராஜகிரிய போலீஸ் வந்து எனக்கு வந்து இன்றைக்கு அழைப்பாணை இருக்குன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தவ. அதை நான் பார்த்தேன். நான் அதுக்கு பிறகு நான் அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு ஜெஃப்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன். வந்த நான் வந்த நேரம் எனக்கு எதிராக வந்து ஏற்கனவே வந்து சாவகச்சேரியில் இருக்க போடப்பட்ட ஒரு வழக்குண்ட அதே சம்பந்தமான வழக்கு தான் வேறொரு மருத்துவரால் போடப்பட்டிருக்கு. இப்போ அதில் வந்து சப்ஜுடிஷியரி ரூல் என்னன்னு சொல்லி இன்றைக்கு தெளிவாக விளங்கப்படுத்தப்பட்டது. அதாவது வந்து நீதிமன்றத்தில் நடக்கின்ற வழக்குகள் எது சம்பந்தமாகவும் வந்து கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்லி கனம் நீதிவான் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அது தவிர ஆனால் அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார்கள், நான் ஏன் வழக்குக்கு போனேன், என்ன நடந்தேன்னு சொல்றது வந்து பொதுமக்களுக்கு சொல்கிறதுக்குரிய தார்மீக கடமை எனக்கு இருக்குன்னு சொல்லி, அதோடு நான் இன்றைக்கு அது சம்பந்தமான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே ஒரு டிவிடியில் ரைட் பண்ணி கொண்டு போனால் அதை போலீஸாரிடம் ஒப்படைக்க சொல்லியிருக்காங்க. என்னோட அரைமணித்தியாலத்தில் ஒப்படைப்பேன். அது ஏற்கனவே உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் போட்டுட்டேன் நான். ஸோ இப்போ நான் வந்து வழமையாக நான் ஒரு லைவ் போட்டாலோ அல்லது வந்து ஒரு லைவில் வந்து ஒரு விஷயத்தை வந்து பொதுமக்களுக்கு பார்வைக்கு போட்டாலோ நான் போடையில மனநோயில் போட்டுட்டேன் அப்படிலாம் சொல்கிறேன். சில சில விஷயங்கள் வந்து நீதிவான் தெளிவாக சொல்லியிருந்தவர், ஒரு இடத்துல பிழை நடக்குன்னு சொன்னால் அதை வெளிக்கொண்டு வர உரிமை வந்து இருக்குது, அதை நீங்கள் பிள்ளை என்று சொல்லலான்னு சொல்லி நீதிவான் அவர்கள் அது தெளிவாக சொல்லியிருந்தவர். அப்போ அது சம்மந்தமாக நான் ஏற்கனவே போட்டிருந்த ஃபோன் கால்ஸ் ரெக்கார்டிங்ஸ் கொடுப்பேன். ஸோ அதோட அந்த கோர்ட்ஸ் கேஸ் முடிஞ்சிடுமான்னு நினைக்கிறேன். சம்மந்தப்பட்ட வேறு நேரத்தில் அவைக்கு எதிராக ஆக்ஷன் நடக்கலாம். இந்த கேஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இழுபட்டு கொண்டு போகும்னு நினைக்கிறேன். பட் அது சம்பந்தமான முழு ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறதால கொடுப்பேன். என்ன தொடர்ந்து இப்படி கொடுத்து கொண்டு போய்க்கல டாக்டர்ஸ்ன்ற பேர் தான் பொது வழியில் சந்தி சிரிக்கிற மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், நான் வேண்டாம், ஒரு மெடிக்கல் அட்மினோட வந்து ஒரு டாக்டர்ஸ் வந்து பிரச்சனைப்படக்கூடாது. முக்கியமாக ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மெடிக்கல் அட்மினும் ஜேஎம்ஓன்ற இந்த ரெண்டும் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஏனென்றால் ஒன்று கோர்ட்ஸோட டீல் பண்ணுறது, ஒன்று பப்ளிக்கோட டீல் பண்ணுறது. ஸோ நாங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ எனக்கு சில நேரங்கள் என்ன செய்கிறேன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலை. அது இப்போ எவிடன்ஸ் கொடுக்காம விட்டால் நான் ஒரு குற்றவாளியாக போயிடுவேன். அதால் எவிடன்ஸில் கொடுக்கணும். அதில் யார் யார் என்ன காய்ச்சேன்னு சொல்லி எவிடன்ஸ் கொடுப்பேன். மேலதிகமாக வந்து ஓப்பன் கோர்ஸில் கொடுக்கலான்னு சொன்னால் அதை வந்து நான் பிரத்யேகமாக வழக்கறிஞர் மூலம் வந்து கொடுப்பேன். இப்போ இதில் எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இவ்வளோத்தோடையுமே நிப்பாட்டிக்கணும்னு சொன்னால் தங்களுக்குரிய டேமேஜ் இல்லாமல் போகலாம். இல்லாட்டி அது சம்மந்தமாக இன்னும் ஆராய போய்க்கல, இந்த கடையில் இந்த பெட்டி கடையில் இவ்வளோ காசு கொடுத்தது என்றெல்லாம் ஆராய்க்க என்னோட ஆதாரங்கள் கிடக்கும். கண் சிவந்து இறுக்கி ஏன் வைத்தியரே? ஏனென்றால் நன் தம்பி இப்போ நேற்று பின்னேரம் 5 மணிக்கு வெளிக்கிட்டு கொழும்புல இருந்து 5 மணிக்கு வந்தது 9 மணிக்கு வலிக்கிட்டு வந்து டேக்கில்ல அன்றாபுரத்துலேயும் நித்திர உண்டு, காரில் நித்திர உண்டு. இப்போ இதே இந்த கட்டின டை வந்து நேற்று பின்னர் 9 மணிக்கு கட்டின டை. இதை வரைக்கும் அங்கே இருந்து டை கட்டி ஷர்ட் போட்டு தான் வந்து நான். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு விளங்கணும். நீங்கள் சும்மா இதில் இருந்து ஜேசி எஜிம் இதை பிளாக் பண்ணணும் அந்த கடும் ஆளை. ஏனென்றால் பிளாக் ஜேசி எசிம் இப்படி இந்த ப்ரொஃபைலும் இல்லாமல் ஒன்றுலேயும் வந்து காஞ்சி வந்திருக்கு. இந்த ஐஸ்கிரீம் தான் குடிச்சு கொண்டிருக்கேன். இந்த பேர் பார்க்குறேன்டா பேர் ஐஸ்கிரீம் தான் இப்போ குடிச்சு கொண்டிருக்கேன். நான் வேறு ஒன்றும் குடிக்கலை. இப்போ டயபெட்டிக் இருக்கின்ற இடத்த கேட்கும், அதுக்கு எனக்கு மெட்ஃபார்மின் போட தெரியும் தானேடாப்பா. சரி, இப்போ 2 மணிக்கு போய் கோர்ஸில் இது கொடுக்கணும். இது ஒரு 8வது வழக்கு. இன்னும் கணக்கு வழக்கில் நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே ஆதாரங்களும் நான் சொன்னதில் ஒழிக்கிற மறைக்கிற ஒன்றுமே எனக்கு இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே என்னோடய ஆதாரங்களும் இதுவும் இருக்குது. சொந்த ப்ரொஃபைலில் வந்து கொமெண்ட் பண்ண இல்லாத முது இல்லாதாக்கள் தான். சில பேர் வந்து இந்த செம்புதூக்கியல் அவையில் தான் வந்து இதில் வந்து கொமெண்ட் பண்ணி கொண்டிருக்கணும். ஸோ எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. I'm doing good. இந்த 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 ஆதாரங்கள் மட்டும் இல்லை, சாவச்சேரி வைத்தியசாலை நடந்த வேறு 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 ஆக்கள் காய்ச்சின முழு ஆதாரம் கிட்டத்தட்ட 11 GBக்கு மேலே இப்போ கொடுக்குறேன். இப்போ ஒரு மெடிக்கல் அட்மினாக ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக வந்து போட்டு நான் என்ன சொல்கிறது, ஒரு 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 எவிடன்ஸ் இல்லாமல் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன் தானே. அப்போ அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் நான் சேகரித்து கொண்டு தான் ஆக்ஷன் எடுப்பேன். அதை வாசம் நான் சொல்லிக்கார் மறுபடியும் முதல்ல சாமான் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி போட்டு ஆக்களுக்கு சூட்டன்ட்டு. பட் அது ஓட்டோவாக சேவ் பண்ணினது தானே. இனி என்ன செய்கிறது நான் உனக்கு சொல்ல இயலாது. பட் என்னால் கொடுக்கக்கூடிய எவிடன்ஸை கொடுப்பேன். நீ வந்தால் சில நேரம் சில ஜேஎம்எம்ஆர் வீட்டை போக வேண்டி வரும், வேலையெல்லாம் போகும். ஸோ அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அது தாங்களாகவே ஸ்டார்ட் பண்ணி கொண்டது. Thank you so much. கோர்ட்ஸில் இருந்து இது 8வது வழக்காக பதிவாயிட்டிருக்கு. நீதிவானே சொல்லியிருக்கார், கோர்ட்ஸில் நடக்கிற விஷயங்கள் சம்மந்தமாக சொல்கிறதுக்குரிய உரிமை அவருக்கு இருக்குது. பட் கோர்ட்ஸு கண்டம் பண்ண இயலாது. அதாவது வந்து கோர்ட்ஸில் அப்படி பிள்ளை விட்டவே இப்படி பிள்ளை விட்டேன்னு சொல்ல இயலாது. அது வடிவாக தெரிஞ்சு நான் இருக்கிறேன். எனக்கு கண்ண லோயஸ் மாதிரி இருக்கணும், அதில் டைனோசர் பார்த்து கொண்டிருக்கு. அப்படி கிணவேர் வந்து <laughs> அப்படி கணக்கு இருக்குது. ஸோ எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, நான் அதை பார்த்துக்கொள்ளுவேன். மற்றது இந்த சும்மா அந்த சின்ன சின்ன பிள்ளைகளோட சேர்த்து கதைக்கிறது, நீங்கள் உங்களோட இந்த வங்குரோத்த எண்ணங்களை வந்து வீட்டிலேயே வச்சிருக்கிறது நல்ல நினைக்கிறேன். ஏனென்றால் நான் எல்லாரையும் அக்கா தங்கச்சியை தான் பழகினான், அக்கா தங்கச்சியோட பிறக்கையில் அக்கா தங்கச்சியை தான் பழகினான். அப்போ எனக்கு அப்படி ஒரு எண்ணங்களும் இல்லை, இதுவும் இல்லை. Thank you so much. எப்படி வசதி thanks அப்போது.